அன்பிற்கினிய நண்பர்களே, தவிர்த்திருக்க வேண்டிய தவறு என்கிற தலைப்பில் என் மனதில் எழும் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இது வேறொன்றுமில்லை, திரு செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் ஒரு அணைக்கட்டு தொடர்பாக திரு இபிஎஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாராட்டு விழா நடத்தப்படுகிறது. அந்த பாராட்டு விழாவில் திரு இபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இபிஎஸ் அவர்களும் ஒரு விவசாயியை போல் பச்சை துண்டு அணிந்து வருகிறாரே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடையாளப்படுத்தக்கூடிய துண்டோ ஆடைகளோ அணிந்து வரவில்லை. ஒரு விவசாயியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அவர் அந்த விழாவில் பங்கேற்று பாராட்டி பேசியவர்களுக்கும் நன்றி தெரிவித்தோருக்கும் தன் மரியாதையை சொன்னார். அது அதோடு முடிந்திருக்க வேண்டிய ஒரு சாதாரணமான நிகழ்ச்சி என்றே நான் கருதுகிறேன். அந்த நிகழ்ச்சியிலே திரு செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர் கலந்து கொள்ள இயலவில்லை அல்லது விரும்பவில்லை என்பதற்கான நியாயங்கள் திரு செங்கோட்டையனுக்கு இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். எல்லோருக்கும் பல நேரங்களில் எல்லாவற்றோடும் உடன்பாடு இருக்க இயலாது. கொஞ்சம் ஒதுங்கி நின்று கொள்ளுவோம் என்று தன்னை தனித்து காண்பித்துக் கொள்வது இயல்பு. செங்கோட்டையன் மிக மூத்த தலைவர். அவர் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்ட பின்னால் அதற்கு திரு ஜெயக்குமார் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நேர்ந்துவிட்ட பிறகு அதனை கடந்து போவது சரியில்லை என்று நான் மனமாற கருதுகிறேன். எனவேதான் இந்த பதிவு. ஒன்றை நீங்கள் தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் எடப்பாடி மீது தவறு இருந்திருக்குமானால் உங்கள் முன்னால் பேசிக்கொண்டிருக்கிற தமிழ்மணி எடப்பாடியிடம் தவறு இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக விளக்கி சொல்லியிருப்பான். அவர் மீது எந்த தவறும் இல்லை என்று நான் கருதுவதால் தான் இந்த பதிவு. நான் வணங்குகிற கடவுள் மீது ஆணையாக இது எடப்பாடியின் மீது எந்த தவறும் இல்லை என்று நான் மிக ஆழமாக எண்ணுகிறேன். திரு செங்கோட்டையன் சொன்ன கருத்துக்கள் நீங்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை? அதற்காக ஒட்டப்பட்ட போஸ்டர்களிலே சுவரொட்டிகளிலே எம்ஜிஆருடைய படம் இல்லை, புரட்சி தலைவி ஜெயலலிதாவுடைய படங்கள் இல்லை, எனவே நான் கலந்து கொள்ளவில்லை. அதில் ஒரு திரு ஜெயக்குமார் சொல்லுவது உண்மை என்றே நான் நம்புகிறேன். அந்த பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அல்ல, எல்லா கட்சியையும் சேர்ந்த விவசாயிகள். அந்த சம்பந்தப்பட்ட வீடியோக்களை யார் போட்டு பார்த்தாலும் இது தெளிவாக வெளியே வந்துவிடும். அதிமுக கட்சியை தாண்டி அதிமுகவை சார்ந்தவர்கள் நூற்றுக்கு இருபது இருபத்தைந்து பேர் இருந்தால் எழுபத்தைந்து பேர் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்கள். அவர் தங்களுடைய தங்கள் நலனுக்காக தங்கள் நீர்ப்பாசனத்திற்கு செய்யப்பட்ட ஒரு காரியத்துக்கு கைமாறுக்காக எடுக்கப்பட்ட விழா என்னால் மிகச்சரியான உதாரணம் சொல்ல முடியும். திரு ரஜினிகாந்த் அவர்களும் திரு கமலஹாசன் அவர்களும் கலைஞர் உயிரோடு இருந்தபோது ஜெயலலிதாவுக்கு எதிராக செயல்பட்டார்கள். எதிராக என்றால் அரசியல் ரீதியாக பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். என்றாலும் கூட அந்த அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது சினிமா துறைக்கு சில நன்மைகள் செய்தார். நான் சொல்லுகிற நிகழ்ச்சி என் கற்பனையில் உதித்த கருத்தல்ல. யார் வேண்டுமானாலும் பழைய வீடியோவை எடுத்து போட்டு பார்த்து கொள்ளலாம். அவர்கள் ரஜினிகாந்தும் திரு கமலஹாசனும் கலந்து கொள்வார்களா என்ற கேள்வி இருந்தது. அவர்கள் இருவரும் ஜெயலலிதாவுக்கு அவ்வளவு அனுசரணையாக இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. ஆனாலும் கூட கலந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்ன ஒரே கருத்து, இது அரசியல் கூட்டம் அல்ல, சினிமா துறைக்கு முதலமைச்சர் தன்னால் ஆனதை செய்திருக்கிறார் என்று அவரை பாராட்ட சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள் எடுக்கிற ஒரு பாராட்டு விழா. நான் சினிமா துறையை சார்ந்தவனாகத்தான் வந்து கலந்து கொண்டிருக்கிறேனே தவிர இதில் அரசியல் இல்லை. தயவு செய்து இவை இன்னும் இருக்கின்றன, தேடி எடுத்து போட்டு பார்த்து கொள்ளலாம். அதுதான் உண்மை. திரு கமலஹாசனோ திரு ரஜினிகாந்தோ ஜெயலலிதாவை ஆதரிப்பதாக அதற்கு பொருள் அல்ல. எங்கள் துறைக்கு நன்மை செய்கிறீர்கள், எங்கள் துறை உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிறது, நான் அந்த துறையை சார்ந்தவன். இந்த வரிகள் பேசப்பட்டன, எனக்கு ஆணித்தரமாக நினைவில் இருக்கிறது. அதை போலத்தான் இதுவும். அதை விட்டு அதில் எம்ஜிஆர் படம் இல்லையே, ஜெயலலிதாவின் படம் இல்லையே என்று சொல்லுவது ஒரு அனுபவமிக்க அரசியல்வாதியான திரு செங்கோட்டையனுக்கு சரியானதல்ல என்று நான் கருதுகிறேன். திரு செங்கோட்டையனை பொறுத்தவரை அவர் ஜெயலலிதா மீது இந்தளவு பற்றாக இருப்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் அரசியலில் ஜெயலலிதா தான் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தார். நான் பொறுப்பெடுத்து கொண்டு சொல்லுகிறேன். இது ஏதாவது நான் தண்டிக்கப்பட்டால் வருத்தப்பட போவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்தியாவினுடைய பெரும் தலைவர், இன்று வரை அவர் இடத்தை இட்டு நிரப்பக்கூடிய யாரும் இந்திய அரசியலில் பிறக்கவில்லை. நான் காந்தி, வாஜ்பாய், நெஹ்ரு இவர்களையெல்லாம் சேர்த்து சொல்லுகிறேன், நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறேன். அந்த அளவுக்கு ஒரு சாதாரண மனிதனின் எளிய ஹியூமன் பீயிங் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்தவர் திரு கலைஞர் எம் கருணாநிதி ஆவார். அவர் அங்கு என்ன நடந்தது, துரைமுருகன் சேலையை உருவினாரா, அவிழ்த்தாரா, தவறி கைப்பட்டு விட்டதா, அந்த அம்மையார் ஏதாவது ஒரு அரங்கேற்றம் செய்தாரா நாடகத்தை என்பதை அன்றைக்கு ஸ்ரீரங்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு வெங்கடேச தீட்சிதர், நல்ல வைஷ்ணவர், அவர் ரங்கநாதனுக்கு மட்டும்தான் பயப்படக்கூடியவர், அவர் சொல்லி இருக்கிறார். நீங்கள் திருநாவுக்கரசு போன்றவர்கள் சொன்னதெல்லாம் அரசியலுக்காக எதுவும் பேசுகிறவர்கள், மனதில் பெருமாளை நினைத்து கொண்டு பேசிய வெங்கடேச தீட்சிதர் சொன்னார், இல்லை, அந்த அம்மையாருடைய ஆடை அவிழ்க்கப்படவில்லை, அது ஆடை நழுவியது உண்மை, அதை அரசியலாக்கி விட்டார்கள். துரைமுருகன் அப்படி செய்யவில்லை. இருந்தாலும் கூட அன்றைக்கு நடந்தது நாம் யாரும் மறந்திருக்க இயலாது. இதே அன்றைக்கு எடப்பாடி அல்ல, ஓபிஎஸ் அல்ல, உதயகுமார் அல்ல, அன்றைக்கு அருகில் இருந்த செங்கோட்டையனை பார்த்து குத்துராவண மூஞ்சில குத்துராவண என்று அம்மையார் ஆணையிட மகாராணி ஜெயலலிதா கொஞ்சமும் யோசிக்காமல் கருணாநிதியுடைய முகத்தில் குத்தி கண்ணாடியை உடைத்தது சட்டசபையில். அதில் என்ன விளைவுகள் ஏற்படும், நாம் ஜெயிலுக்கு போவோமா, திமுக காரர்கள் ஆளுங்கட்சி அடிப்பார்களா உதைப்பார்களா என்ற எதையும் மனதில் வாங்கி கொள்ளாமல் ஜெயலலிதா சொன்னார் என்பதற்காக ஓங்கி அடித்த முகத்தில் குத்தியவர், கருணாநிதி முகத்தில் குத்தியவர் திரு செங்கோட்டையன். ஆனால் அந்த அம்மையார் ஜெயலலிதா செங்கோட்டையனுக்கு நன்றியோடு நடந்து கொள்ளவில்லை என்பதனுடைய தாழ்மையான கருத்து. அவர் ஜெயலலிதா பதவியில் தொடர முடியாத போது அன்றைக்கு மானங்காத்தானே மாவீரன் கொங்கு நாட்டு தங்கம் அவருக்கல்லவா, செங்கோட்டையனாகி இவருக்கல்லவா முதலமைச்சர் நாற்காலியை வழங்கியிருக்க வேண்டும்? இல்லை. நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்பது, பெண்களுக்கு பொதுவாக வீரமான ஆண்களை பிடிப்பதில்லை. பணிவாக கையை கட்டிக்கொண்டு காலை கட்டிக்கொண்டு வேட்டியை அவிழ்த்து துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு நமஸ்காரம் செய்கிற சாஷ்டாங்கமாக காலில் விழுகிற ஆண்களைத்தான் நம்புகிறார்களே தவிர, அன்றைக்கு அடி என்றவுடன் யோசிக்காமல் அடித்தானே இவனல்லவா வீரன் என்று ஜெயலலிதா அந்த பதவியை, முதலமைச்சர் நாற்காலியை, ஆசனத்தை நான் வருகிற வரை உட்கார்ந்து கொள் என்று ஒரு முறை கூட செங்கோட்டையனுக்கு அளிக்கவில்லை. அவர் ஒரு பணிவுமிக்க மனிதரை தேர்ந்தெடுத்தார். அதற்குள் நான் இப்போது போகவில்லை. ஆனால் அதிலும் கூட திரு செங்கோ செங்கோட்டையன் கோபப்படாமல் அமைதி காத்திருக்கிறார் என்பது திரு செங்கோட்டையனுடைய பாராட்டத்தக்க அம்சம். அந்த பின்னணி இருக்கிற போது கூட ஒரு மூன்று முறை தன்னை முதலமைச்சராக்கியிருக்கிற வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு கிடைத்த போதும் தனக்கு ஏதும் செய்யவில்லையே என்று எண்ணாமல் இப்படி பேசுகிறார் என்றால் அவர் கட்சி பற்று அந்த அளவுக்கு இருக்கிறது. அதை ஏதோ இபிஎஸ் மேல் இருக்கிற விரோதமாக காண்பிப்பதற்கு முயற்சி கொள்ளுகிறார்கள், செய்கிறார்கள். இயற்கை அரசியலிலே இப்படி ஒருவருக்கு எதிராக ஒருவரை யார் என்ன எங்கே எப்படி பேசினாலும் தூண்டி கொடுத்து பேசச் சொல்வது சகஜம். ஆனால் நான் புரிந்து கொண்டவரை திரு செங்கோட்டையனுடைய இந்த பேச்சு என்பது இபிஎஸ் மேல் உள்ள வெறுப்பு அல்ல, இது ஜெயலலிதா மேல் இல்லாத பகமை. எனவே ஆனால் அவர் ஒரு ஷ்ரூட் அரசியல்வாதி அல்ல செங்கோட்டையன். செங்கோட்டையன் நிலையில் நான் இருந்திருந்தால் அவரை விட எனக்கு அரசியல் சீனியாரிட்டி அதிகம். நான் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சிறைக்கு சென்றவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்னுடைய முதல் சிறைவாசம். அப்போது செங்கோட்டையன் எங்கே இருந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. போகட்டும், அவருக்கு யோசனை சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். அவர் நிலையில் நான் இருந்திருந்தால் இதை வேறு விதமாக கையாண்டிருப்பேன். என் சொந்த செலவில் ஒரு பத்தாயிரம் போஸ்டர்கள் அடித்து அண்ணா திமுக கொடியை போட்டு, எம்ஜிஆரை போட்டு, இவரையும் போட்டு, திரு இபிஎஸ்ஐயும் இன்றைக்கு விழா எடுத்த விவசாயிகளுக்கு நன்றி என்று போட்டிருந்தால் அது எல்லோரும் இந்த பெருமை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, யாருக்கு போய் சேர வேண்டும் என்பதை கொஞ்சமும் தயக்கமில்லாமல் உணர்ந்து கொண்டிருப்பார்கள். அதை செய்யாமல் இது ஏதோ இபிஎஸ்ஸுக்கும் இவருக்கும் இருக்கிற விரோதம் என்பதைப் போல திரு எட எடப்பாடியின் மேல் ஒரு குற்றத்தின் சாயை படிவதைப் போல திரு செங்கோட்டையன் நடந்து கொண்டது என்பது அவருடைய அரசியல் அறியாமையைத்தான் காண்பிக்கிறது. கொஞ்சம் தயவு செய்து யோசித்து பாருங்கள். பத்தாயிரம் போஸ்டர்.
நான் சொன்னபோல் அடித்து மூன்று பேர் படத்தை போட்டு விழா எடுத்த விவசாயிகளுக்கு நன்றி என்று ஒட்டியிருந்தால் இவருடைய புகழும் எங்கோ என்று போய் போயிருக்கும். இவர் இவரும் கூட இருந்து இவர் இந்த கூட்டத்துக்கு அதிமுக வேட்டி கொண்டு கட்டை சட்டை அணிந்து கொண்டு துண்டு போட்டு கொண்டு போகலாம், தவறல்ல. அதை எப்படி ஹேண்டில் செய்வது என்று புரிந்து கொள்ளாத காரணத்தால் தான் இன்னும் திரு இந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அரசியலில் மேலே வர முடியவில்லை என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். அவர் கற்றுக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன். இது அவர் அரசியல் வாழ்வில் தவிர்த்திருக்க வேண்டிய தவறு, தப்பு. நன்றி, வணக்கம்.